ஹாய் டியர்ஸ், நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சஸில் நியூ சென்னை ஷாப்பிங் வந்து கலக்கிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லலாம். நிறைய இடத்துல இவங்களோட ஸ்டால்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க முடியுது. இப்போ ரீசெண்ட் டேஸில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி நிறையா பிளேசஸில் வந்து போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் சங்கனூர் ரோட்டில் கண்ணப்ப நகரில் இவங்களோட ஸ்டால் வந்து போட்டிருக்காங்க.
நம்ம
ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு பிளாஸ்டிக் ஆகட்டும், ஹோம் அப்ளையன்சஸ் ஆகட்டும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள், பீங்கான் பாத்திரங்கள், அலுமினியம் பாத்திரங்கள், அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் கேஜெட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஈவன் கிட்ஸ் வேர்லேருந்து மென்ஸு, அடல்ட்ஸுக்கான கலெக்ஷன் ட்ரெஸ்ஸஸும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப் ஓப்பன் பண்ணுறதுனாலும் சரி, இல்லை குட்டியாக ஏதாவது ஷாப்ஸ் வந்து நீங்கள் ரோட் சைடு வந்து ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸில் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ஸ்டாலை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் நம்ம கவர் பண்ணி தான் வந்து எடுத்திருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டேரெக்டாக வந்து மட்டும்தான் நீங்கள் பை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க.
இந்த டைம் நிறையா உங்களுக்கு பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அரிசி ட்ரம்முங்க, 25 கிலோ பிடிக்கிற மாதிரி இருக்குது. லாண்ட்ரி பேஸ்கெட்ஸ் இருக்குது. நல்லா பெரிய பெரிய ஸ்டூல்ஸ் எல்லாமும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சின்ன ஸ்டூல், இதெல்லாமே ட்ராவலிங்க்கு யூஸ் பண்ண மாதிரி ஸ்டூல்ஸுங்க. ஃபோல்டபுள் டைப் தான். ட்ரேஸ்லையும் பார்த்துட்டிங்கன்னா குட்டி சைஸ்லேருந்து நல்லா பெரிய சைஸ் ட்ரேஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. வாட்டர் can, நல்லா பெரிய சைஸ் வாட்டர் கேன்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் பைப்போடையே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்குறது மேக்ஸிமம் ரேட்டே 159 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டூல்ஸில் மட்டுமே நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்குது பாருங்கள். ஆன்லைனில் பார்க்கக்கூடிய எல்லா டைப் ஆஃப் ஸ்டூல்ஸுமே இந்த மாதிரி பெரிய சைஸ் டப்பு வரைக்குமே வந்து வச்சுருக்காங்க. குழந்தைகளுக்கான பேட்டு, மெயினாக இந்த மாதிரி உங்களுக்கு ஃபிஷ் ட்ரே ஆகட்டும், இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது போக உங்களுக்கு இந்த மாதிரி சீமாரும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. மக்கு வெரைட்டிஸ் எல்லாமே 4 பீஸே வந்து 159 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அது போக இந்த மாதிரி முறமும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 4 பீஸ் சேர்த்தியே 159 ரூபாய்க்கு வந்துடும். மாப்லேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி மாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது போக இது எல்லாமே உங்களுக்கு பேஸ்கெட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். அந்த மாதிரி பேஸ்கெட்லேயே நல்லா உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பும் இருக்குது. ஸ்டூல்ஸ்லேயுமே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டூல்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. பக்கெட்ஸில் உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே கார்னர் ஷெல்ஃபு, பாத்ரூமில் கிச்சனுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இதில் சூப்பரான வெரைட்டிஸ் இருக்குங்க. இதெல்லாமே கிட்ஸில் குழந்தைகளுக்கான குட்டி குட்டி சேர்ஸ் தான். இது போக டெக்கரேஷனுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் எல்லாம் பார்க்குறீங்கனாலுமே இந்த மாதிரி டெக்கரேஷன் ஃப்ளவர்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. குட்டி சேர்ஸ்லேயே நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி பக்கெட்ஸ் தான். அதுலேயுமே பிரிண்டடு, பிளெயினு, அதுக்கப்புறமா டஸ்ட்பின் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. மெயினாக இந்த டைம் பிளாஸ்டிக்கில் ரொம்ப சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டியான ஸ்மார்ட் கேஜெட் ஹோம் அப்ளையன்சஸும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாமே ஹாட் பேக் வெரைட்டிஸ். சாப்பர்லேயே இந்த மாதிரி ஒரு சாப்பர், பெரிய சைஸ் சாப்பர் இதுவும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாமே கிரேட்டரில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தாங்க.
இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சாத்துக்குடி புளி இருக்குது. இந்த மாதிரி இனோவேட்டிவான கேஜெட்ஸ் எல்லாமே நிறைய அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே கீ ஹோல்டர்ஸு. அது போக இங்கே எல்லாமே நம்ம வந்துட்டு ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹோல்டர்ஸும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா மாவு சலிக்கிறதுக்கு சல்லடை ரொம்ப இனோவேட்டிவாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. குட்டியாக காம்பேக்டாக இருக்குங்க. ஈஸியாக வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஜலிச்சிக்கலாம். இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு அட்டாச்மெண்ட்ஸோடய வந்துட்டு வருது. 3 டிஃப்ரெண்ட் ஃபில்ட்ரு வர்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. 159 ரூபா தான். இந்த மாதிரி பெரிய சைஸ் வாட்டர் பாட்டில்ஸில் உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. குட்டி குட்டியான ஸ்மார்ட் கேஜெட்ஸில் நிறைய டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் வந்து இந்த டைம் வந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி குட்டி சைஸ் ஃபேன் ட்ராவலிங்க்கு ஆகட்டும், இது எல்லாமே வந்துட்டு நமக்கு லைட்ஸுங்க. வெளியே வந்து உங்களுக்கு கனெக்ஷன் இல்லாத இடத்துல நம்ம இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். லைட்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா டெக்கரேஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்கனாலுமே நல்லா ஃபேன்சியான லைட்டு, எல்இடி லைட்ஸ் எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், குட்டி சைஸ் ஃபேனு உங்களுக்கு பேட்ரி ஆப்ரேட்டர்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பியும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. இதில் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு லேம்ப்லேயே நிறையா டிஃப்ரெண்ட் லேம்ப்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சோலாரில் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி லேம்ப். இது எல்லாமே சோலார் லைட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரொம்ப இனோவேட்டிவான கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி டூல் செட்ஸ் கனெக்ஷன்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குங்க. எல்இடி லைட்லேயே நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் எல்இடி மாடல்ஸ், குட்டி குட்டி டம்ளர்ஸு, கப்ஸு, இது மாதிரி கிளிப்ஸ் பேக்கெட்டில் நிறைய இனோவேட்டிவான ப்ராடக்ட் இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டால் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டீல்லையே பார்த்துட்டிங்கன்னா ரேக், ஷூ ரேக்காகவும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பால் கேன் ஆகட்டும், அதுக்கப்புறமா பிளாஸ்டிக்கில் ஸ்டோரேஜ் எல்லாமே நிறைய வந்திருக்கு. இந்த மாதிரி பெரிய சைஸ் டப் ஆகட்டும், 3 piece storage, 4 piece storage, 6 piece storage எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இருக்குது. பிளாஸ்டிக் ஸ்டோரேஜ் எல்லாமே இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு காம்போவில் 4 பீஸு, 5 பீஸு, 6 பீஸ் வர மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் காம்போஸில் உங்களுக்கு ஸ்டோரேஜ் எல்லாமே வெறும் 159 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி டஸ்ட்பின்ஸில் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு. நீங்கள் பல்காக எடுக்கிறனாலுமே இந்த ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டால் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க உங்களுக்கு அவைலபிளாக இருக்க போது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களோட ஸ்டாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். மேட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபைபர் மேட் ஆகட்டும், இந்த மாதிரி நல்ல வாட்டர் ப்ரூஃப் மேட்ஸ் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே என்ட்ரன்ஸ் டோரில் போடக்கூடிய மேட்ஸ் தான். இது மட்டும் இல்லைங்க, இந்த செக்ஷன் ஃபுல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கக்கூடிய வெரைட்டி. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இந்த மாதிரி குழித்தட்டாகட்டும், இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 2 டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஊதுபத்தி ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸுங்க. நிறையா பாத்திரத்துலேயே நிறையா டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. குழம்பு வைக்கிறதுக்கு குட்டி பக்கெட்டு, வடை சட்டி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாமே மினி இட்லி தட்டில் உங்களுக்கு 2 அடுக்கு வர்ற மாதிரி கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாமே ஸ்பூன் ஸ்டாண்ட்ஸ் தான்.
இந்த மாதிரி நிறையா குட்டி குட்டி பாத்திரம் எல்லாமே எஸ்எஸ்ல நல்லா பெரிய சைஸ் பாத்திரம் வரைக்கும் இந்த மாதிரி முறுக்கு புடி இந்த மாதிரி வந்துட்டு வச்சுருக்காங்க. அது போக இந்த மாதிரி பேஸ்கெட்ஸும் இதெல்லாமே நம்ம ஃப்ரைஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு இல்லை கழுவுறக்கு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கழுவுறக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கார்னர் ஷெல்ஃப் இருக்குது. இந்த மாதிரி நம்ம பாயிலெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி ஆப்ஷன்ஸும் வந்துட்டு நிறைய அவைலபிளாக இருக்குது. குட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே உங்களுக்கு குட்டி முறமும் வந்து வச்சுருக்காங்க. சொம்பு, டிஃபன் பாக்ஸஸ் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி சைஸ் குடம் வரைக்குமே வந்து வச்சுருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் இல்லைங்க, இரும்பில் வந்துட்டு பாத்திரம் பார்க்குறீங்க அப்படின்னாலுமே இது ஃபுல்லாமே இரும்பில் இருக்கக்கூடிய பாத்திரம். அதுக்கப்புறம் நான்ஸ்டிக்குமே இந்த செக்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். பணியார கல்லுலேருந்து தோசை கல்லுலேருந்து குட்டி மினி ஊத்தாப்பம் வரைக்குமே இந்த செக்ஷனில் ஃபுல்லாமே அவைலபிளாக இருக்குது. அருவாமனை, அதுக்கப்புறமா மண் வெட்டி, தேங்காய் துருவுறது எல்லாமே வந்துட்டு இங்கே வச்சுருக்காங்க. ஸ்லிப்பர்ஸும் பார்த்துட்டிங்கன்னா வெறும் 159 ரூபா தாங்க. என்ன விதமான ஃபேன்சி மாடல்ஸ் நீங்கள் வந்துட்டு எடுத்தாலுமே எல்லாமே வெறும் 159 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாமே பெரியவங்களுக்கு உண்டான ஸ்லிப்பர்ஸ் தான். ஈவன் குழந்தைகளுக்குமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப்பர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஃபுல்லாமே குட்டீஸ்க்கான க்ராக்ஸ் வெரைட்டிஸ்லேருந்து வச்சுருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாமே மென்ஸுக்கான ஸ்லிப்பர்ஸ் தான். இந்த மாதிரி மென்ஸுக்கான ஸ்லிப்பர்ஸ்லேயும் நிறைய ஃபேன்சியாக நிறைய மாடல்ஸ் எல்லாமே அப்டேட் ஆயிருக்கு இந்த டைமு. கண்டிப்பாக வந்து ஸ்டோரை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஹோம் டெக்கருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி குட்டி குட்டி ஃப்ளவர் வேசஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதுலேயே நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. ஹேண்ட்பேக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்சியான மாடல் ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ரொம்ப அஃபோர்டபுளாக தான். உங்களுக்கு ஸ்லிங் பேக் ஆகட்டும், இல்லை ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி பேக்ஸ் ஆகட்டும், எல்லாமே வெறும் 159 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாமே ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பேக் உங்களுக்கு ஜஸ்ட் 159க்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இதுலேயுமே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நல்ல பெரிய சைஸ் பேக்ஸ் எல்லாமும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இல்லை ஜூட்டில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னாலுமே இது ஃபுல்லாமே ஜூட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இந்த மாதிரி ஜூட் டைப் பேக்ஸ் எல்லாமும் ஜஸ்ட் 159 ருபீஸ்க்கு வந்துட்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ட்ராவலிங்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பேக்ஸும் இருக்குது. ஸ்லிங் பேக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் இருக்குங்க. இது ஃபுல்லாமே ஸ்லிங் பேக்குக்குனே தனி ஒரு செக்ஷன். இதுலேயுமே அட்டகாசமான வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி கிட்ஸுக்காகவே ஒரு செக்ஷனே இருக்குது. அவங்களுக்கு பார்த்த உடனே கண்டிப்பாக இந்த செக்ஷன்லாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு ரொம்ப க்யூட்டான பேக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குட்டீஸ்க்கான பேக்ஸ் எல்லாமும் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே ஜஸ்ட் 159 ருபீஸ்க்கு ரொம்ப இனோவேட்டிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான டாய்ஸு, பில்லோஸ் கலெக்ஷன்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பில்லோ எல்லாமே வெறும் 159 ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். பித்தளை பாத்திரங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே பூஜைக்கெல்லாம் நம்ம வைக்கிற மாதிரி பித்தளை பாத்திரங்கள், குட்டி குட்டி விளக்குலேருந்து உங்களுக்கு நல்ல அழகான ஜெர்மன் சில்வர் கலெக்ஷன் வரைக்கும் இந்த மாதிரி வேலு எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. இதுவுமே பார்த்துட்டிங்கன்னா 159 ரூபாய்க்கு இந்த மாதிரி வெரைட்டிஸும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாய்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு தகுந்த மாதிரி வாட்சஸ்லேயும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் எல்லாமே இருக்குங்க. இதுவுமே நல்லா ஃபேன்சியாக இருக்கிற மாதிரி மாடல்ஸ் தான். இதெல்லாம் கிஃப்டிங்க்கு நம்ம கொடுக்குற மாதிரி சிவன் உருவங்கள் தான். இதுவுமே வந்துட்டு வச்சுருக்காங்க. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸில் ரொம்ப சூப்பரான வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்குங்க. இதெல்லாமே ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் கிஃப்ட்டுக்கு உண்டான வெரைட்டிஸ் தான். இதுவுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 159 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு இதுவுமே கிஃப்டிங்க்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு வாட்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸுங்க. வாட்சஸ்லேயுமே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்க்குறக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம காமிக்க முடியாது. ஃபுல்லாமே பீங்கான் ஜாடியும் அதுக்கப்புறமா அலுமினிய பாத்திரங்களும் வந்துட்டு வச்சுருக்காங்க. அலுமினிய பாத்திரமும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் அலுமினிய பாத்திரமும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே அதில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் தான். பீங்கான் ஜாடியிலுமே குட்டி சைஸ்லேருந்து நல்லா பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க. குட்டி சைஸ் எல்லாமே நீங்கள் காம்போவில் எடுத்துக்கலாம். பெருசு எல்லாமே சிங்கிள் பீஸ் 159 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி குஷன்ஸ் ஆகட்டும் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பெரிய பெரிய வாட்டர் கேன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் பேச்சுலர்ஸாக இருக்கீங்க, இல்லை ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு கண்டென்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஷாப்பு. நீங்கள் சங்கனூர் ரோட் கண்ணப்ப நகரில் வந்துட்டு நியர்பையாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்டாலை விசிட் பண்ணி பாருங்கள். நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஸ்டால் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, ட்ரெஸ்ஸஸ்லேயும் பார்த்துட்டிங்கன்னா வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. குட்டீஸ்க்கான ஃப்ராக்ஸ்லேருந்து உங்களுக்கு நல்ல கிராண்டான ஃபங்க்ஷன் வேர் வரைக்குமே உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. பெரியவங்களுக்கான குர்த்திஸ் எல்லாமே பாருங்கள். நான் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். இதெல்லாமே நல்ல பெரிய சைஸு உங்களுக்கு கிராண்டான இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. இதுவுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 159 ரூபாய்க்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நல்ல ஃபேன்சியான உங்களுக்கு ட்ரெஸ் கலெக்ஷன் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா சூப்பரான வெரைட்டிஸுங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுலேயுமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. குட்டீஸ்க்கு, பாய்ஸுக்கு, கேர்ள்ஸுக்கு, அதுக்கப்புறமா மென்ஸுக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஷர்ட்டு, பேண்ட்டு எல்லா கலெக்ஷனுமே இங்கே ஒரு அவைலபிளாக இருக்குங்க. கர்டன்ஸில் டோருக்கு போடுற மாதிரியும் இருக்குது, விண்டோஸ்க்கு போடுற மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி ஃபேன்சியான நைட்டி கலெக்ஷன்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 159 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. ஈவன் சாரீஸ் இருக்குது, நைட் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, லெகின்ஸ் இருக்குது. எல்லாமே நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து பை பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடுனா.